என் அன்புக்குரியவர்களே, நம்முடைய ஆண்டவரும் இரட்சகருமாம் இயேசுவின் நாமத்தில் உங்களை அன்போடு கூட வாழ்த்துகின்றேன். ஆண்டவர் உங்களை நீதிமான்களாய் மாற்றியிருக்கிறார். அப்படித்தானே? உங்கள் பாவங்களை எல்லாம் மன்னித்திருக்கிறார், உங்களை தன் பிள்ளையாய் மாற்றியிருக்கிறார். தேவனுடைய பிள்ளைகளுக்கு வேதம் ஒரு பெயரை சொல்லுகிறது, நீதிமான்கள் என்று சொல்லுகிறது. ஒரு வசனத்தை உங்களுக்காய் வாசிக்க விரும்புகிறேன். நீதிமான் பனையை போல செழித்து லீபனோனில் உள்ள கேதுருவை போல வளருவார் என்று வேதம் சொல்லுகிறது. பனை மரத்தை பார்க்கும் பொழுது அது செழிப்புள்ளதாக யாரும் நினைக்க மாட்டார்கள். ஆனால் எந்த வறட்சியான காலத்திலும் அந்த பனை மரம் வாடாமல் இருக்கும். நீதிமான் கூட அப்படித்தான். வாழ்க்கையில் துன்பங்கள், பிரச்சனைகள், போராட்டங்கள், கண்ணீர்கள், கவலைகள், வியாதி, துக்கம், எல்லா இடத்திலும் எல்லா சூழ்நிலைமையிலும் நீதிமான் பனையை போல செழித்திருப்பான். அவன் முகம் வாடலாம், ஆனால் உள்ளம் செழித்திருக்கும். அடுத்து வசனம் சொல்கிறது, லீபனோனில் உள்ள கேதுருவை போல வளருவார் என்று. வாழ்க்கையில் உங்களை தாக்குகிற ஒவ்வொரு புயல், ஒவ்வொரு அலை, ஒவ்வொரு சூறாவளி, இவைகள் எல்லாம் உங்களுக்கு ஒரு ஆவிக்குரிய பாடத்தை கற்றுக் கொடுக்கிறது. நீங்கள் வளரும்படிதான் கர்த்தர் அதை எல்லாம் அனுமதிக்கிறார். கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு நீங்கள் விசுவாசத்தில் வளர்ந்திருக்கிறீர்கள், ஜெப வாழ்க்கையில் வளர்ந்திருக்கிறீர்கள். இந்த வளர்ச்சி தேவனால் தரப்படுகிற ஒரு ஆசீர்வாதம். இந்த ஆண்டு கூட ஆண்டவருக்குள் வளர தீர்மானியுங்கள். மூன்று காரியத்தில் நீங்கள் வளர வேண்டும். ஒன்று, தேவனோடு இருக்கிற உறவிலே நீங்கள் வளர வேண்டும். ரெண்டு, உங்கள் குடும்பம், உங்கள் அயலகத்தார் எல்லாரோடு கூட நீங்கள் சாட்சியாய் வாழுகிற வாழ்க்கையில் வளர வேண்டும். மூன்றாவது, தேவனுக்காக நீங்கள் ஊழியம் செய்யும்படி, ஏதாவது ஊழியத்தை செய்யும்படி நீங்கள் வளர வேண்டும். நீதிமான் பனையை போல செழித்து லீபனோனில் உள்ள கேதுருவை போல வளருவார் என்ற வார்த்தையின்படி இந்த வருஷமெல்லாம் தேவன் உங்களுக்கு வளர்ச்சியை கொடுப்பார். நீங்கள் வளருவீர்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. அன்பின் ஆண்டவரே, பரலோக பிதாவே, நீதிமான்களாகி உம்முடைய பிள்ளைகளுக்கு நீர் கொடுக்கிற ஆசீர்வாதத்துக்காய் நன்றி. பனையை போல செழித்து லீபனோனில் உள்ள கேதுருவை போல வளரும்படி உன்னதமான தேவன் உடைய பிள்ளைகளுக்கு உதவி செய்யுங்க. உங்களோடு இருக்கிற உறவிலும், குடும்பத்தோடு மற்றவர்களோடு இருக்கிற சாட்சியிலும், ஊழியத்திலும் உங்க பிள்ளைங்க வளரட்டும்பா. கிருபை தந்து நடத்துங்க. இந்த ஆசீர்வாதம் அவர்கள் சிரசில இன்றைக்கு இறங்கட்டும். ஆண்டவர் இயேசுவின் மூலம் பிதாவே, ஆமென். பிரியமானவர்களே, நீங்கள் நீதிமான்கள், நீங்கள் வளர்வீர்கள், செழிப்பீர்கள், உயர்வீர்கள், வாழ்ந்திருப்பீர்கள். இந்த நினைவோடு இந்த நாளை துவங்குங்கள். இந்த நாள் ஒரு வெற்றியின் நாள். God bless you.